வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் திருப்பணிகள் ரொம்ப வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விரைவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெறவிருக்கிறது. திருப்பணிகளின் ஒரு பகுதியாக கோவில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு கலசத்தில் இருந்தக்கூடிய அந்த நவதானியங்கள் எல்லாம் எடுத்துட்டு புதிய நவதானியங்கள் நிரப்பி கோபுர கலசங்கள் பொருத்தும் பணி நடைபெற்றது. அதுக்கப்புறம் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா இடிதாங்கி ஒன்று வச்சுருக்கிறாங்க. முந்தைய ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பினால் செய்யப்பட்ட இடிதாங்கி இருந்திருக்குது. இப்போ அந்த இடிதாங்கியை எடுத்துட்டு அமெரிக்க தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்ட அதிநவீன இடிதாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த இடிதாங்கி வந்து காப்பர்னால செய்யப்பட்டது. கோவில் கோபுர கலசங்கள் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதிகளில் வரக்கூடிய இடி மின்னல்களையும் ஈர்த்து பூமிக்குள்ளே விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. இந்த செய்தி கேட்டதுமே எனக்கு மனசில் வந்தது பார்த்தீங்கன்னா, கோவில் கோபுர கலசங்கள் இடி மின்னல்களை ஈர்க்கும்னு சொல்லுவாங்களே, அப்போ எதுக்கு கோபுரத்தில் இடிதாங்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தது. சரி, கூடுதல் பாதுகாப்புக்காக இருக்கும். ஏன்னா ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தில் இருந்த கோபுர கலசத்துக்கு மேலே இடி விழுந்து ஒரே ஒரு கோபுர கலசம் கீழே விழுந்து உடஞ்சி போச்சுன்னாங்க. அதனால கூடுதல் பாதுகாப்புக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. முந்தைய ஆண்டுகளில் இருந்ததை இப்போ வந்து இன்னும் அதிநவீன இடிதாங்கி வச்சிருக்கிறாங்க. ரைட்டு, நல்லதுன்னு நினச்சிக்கிட்டேன். அப்போ கோபுர கலசங்கள் இடி மின்னலை ஈர்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாக சொல்லி வச்சது தானா? மன்னர்கள்லாம் பெரிய பெரிய கோயில்களை கட்டி அந்த கோயில் உச்சியில் கோபுர கலசங்கள் வச்சாங்களே, திசைக்கு ஒரு கோபுரம் கட்டினாங்களே, நான்கு திசைகளுக்கும் ஒரு ஒரு கோபுரங்களை கட்டி அந்த கோபுரத்தின் உச்சியில் பெரிய பெரிய கலசங்களை வச்சாங்களே, அதெல்லாம் இந்த இடி மின்னலை ஈர்க்கும் நோக்கத்தில் கிடையாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடி மின்னலை ஈர்க்கும் நோக்கத்தில் தான் வச்சது. மன்னராட்சி காலத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேக விழான்னா அந்த விழா சிறப்பாக நடைபெறும். அதே போல் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த கும்ப கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தானியங்கள், நவதானியங்கள்னு சொல்லுவாங்க, அல்லது ஏழு வகையான தானியங்கள் அல்லது அஞ்சு வகையான தானியங்கள். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே தானியம் தான் வைக்கிறாங்க, வரகுன்னு சொல்லக்கூடிய தானியம். இந்த வரகுக்கு உண்மையிலேயே இடி மின்னலை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே அந்த காலத்தில் ஏழு வகையான தானியங்கள் அல்லது ஒன்பது வகையான தானியங்கள்னு சொல்லி தானியங்களை உள்ளே வச்சு அந்த கோபுர கலசமுமே பார்த்தீங்கன்னா பஞ்ச லோகங்களால் செய்யப்பட்டதாக இருக்கும். ஐம்பொன்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்கம், வெள்ளி, பித்தளை, இரும்பு, செம்புன்னு சொல்லி அஞ்சு வகையான உலோகங்களால் செய்யப்பட்டதாக இருக்கும் அந்த கோபுர கலசம். இப்போ வரக்கூடிய கலசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம்புன்னா செம்புல வந்துடுது, பித்தளைன்னா பித்தளையில் வந்துடுது. இன்னும் மட்டமான உலோகங்களில் செய்யப்பட்டு அழகாக ஐம்பொன்னில் செஞ்ச மாதிரி முலாம் பூச்சிலாம் வந்துடுது. அந்த தன்மை மாறுது. அதே போல் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம்னா நிறைய கோயில்களில் பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறுது. சில கோயிலில் இன்னும் அதிகமான வருஷங்கள் ஆகும்போது அதனுடைய தன்மை அப்படியே குறைஞ்சி போகுது. அந்த இடி மின்னல்களை ஈர்க்கக்கூடிய தன்மையை அந்த கோபுர கலசங்கள் இழந்துடுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. மற்றபடி கரெக்டாக நம்ம ஊர் கோயில்கள்லாம் பாருங்களேன், பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு சொன்னால் வேணா ஒரு வருஷம் முன்ன பின்ன போமா இருக்கும். பன்னிரெண்டுலேருந்து பதிமூணுக்குள்ளே கரெக்டாக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை நடத்தும் பொழுது அந்த கோபுர கலசங்கள் மீண்டும் புத்துணர்ச்சி பெறுகிறது. இடிமின்னல்கள் தாக்கும் பட்சத்தில் கோபுர கலசத்தின் நுனிப்பகுதி வழியாக இடிமின்னலை ஈர்த்து நடுப்பகுதி அந்த உருளை வடிவ பகுதியில் அந்த இடியினுடைய சக்தியை முழுமையாக செயலிழக்க செய்கிறது. அந்த நடுப்பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தானியங்கள் குவிக்கப்பட்டிருக்கும். அதே போல் நடுப்பகுதியில் ஒரு கம்பு ஒன்று வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கருங்காலி கட்டை தான் அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போல்லாம் சாதாரண மரக்கட்டையில் வந்த மாதிரி வந்துடுது. அப்போ இப்போ வந்து நிறைய மாற்றங்கள் வர்றதுங்கிறதுனால அந்த கோபுர கலசங்கள் அது செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மற்றபடி அந்த காலத்தில், அதாவது மன்னர்கள் காலத்துலலாம் இருந்த அனைத்து கோயில்கள்லையுமே ஐம்பொன் அப்படின்னு சொன்னால் சுத்தமான ஐம்பொன்னில் கோபுர கலசங்கள் இருந்திருக்குது. அதே போல் கோபுர கலசங்களை அந்த கோபுரத்தில் நிறுத்துவதற்கான அந்த கட்டைகளுமே கருங்காலி கட்டைன்னா கருங்காலி கட்டையைத்தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா கருங்காலி கட்டைக்கு ஒரு சக்தி உண்டு அப்படிம்பாங்க. அப்போ எல்லாம் ஒரு சேர இருக்கும் பொழுது அதே போல் இந்த வரகுங்கிற தானியத்திற்கு இடி மின்னலுடைய அந்த சக்தியை செயலிழக்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு, காந்தத்தன்மை அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதா அப்படி இப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விவாதம் மாதிரி போயிட்டு இருக்கும். அந்த காலத்தில் மன்னர்கள் இப்படியெல்லாம் ஒரு கணக்கு போட்டு தான் அதை மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தில் பர்ஃபெக்டாக இருந்தது, அது அதனுடைய செயல்களை கரெக்டாக செஞ்சுருக்குது. இப்போ வருடங்கள் பல பல கடந்தாச்சு இல்லையா? அதுக்கு இப்போல்லாம் கருங்காலி கட்டை போய் கேட்டோம்னா எங்கே கிடைக்கும்னே தெரியாது. அதனால் சாதாரண கட்டைகள் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுது. அதே போல் சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்சதெல்லாம் கிடைக்குதா அப்படின்னுங்கிறது கேள்விக்குறி தான் இல்லையா? அதை பொறுத்து அந்த கோபுர கலசங்களுடைய தன்மைகள் குறையும் பட்சத்தில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தானே ஆக வேண்டும். கோயில்களை காக்க வேண்டும், கோபுர கலசங்களை எல்லாம் காக்கணும் அப்படின்னு சொன்னால் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த காலத்துலலாம் மன்னர்கள் பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் கட்டினாங்க. அதுவும் கருங்கல்லாலான கோயில்கள் கட்டினாங்க. அதே போல் கருங்கல்ல எவ்வளோ எவ்வளவு சிற்பங்கள், அந்த காலத்து கோயில்களும் இந்த காலத்து கோயில்களும் பாருங்களேன் எவ்வளோ வித்தியாசங்கள் உண்டு. அதே போல் இந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் எங்கே கோயிலெல்லாம் கட்டுதாங்க, இருக்கிற கோயில்களை நல்ல மாதிரி பராமரித்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திருச்செந்தூரை வச்சே உதாரணம் சொல்லுதானே, திருச்செந்தூர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின கோயிலும்பாங்க. ஆனால் திருச்செந்தூர் கோயிலை சுற்றி அந்த பிரகாரத்தில் சிமெண்டில் போட்ட மண்டபம் ஒரு சில ரெண்டாயிரத்தி எட்டுலேயே எப்பவுமோ உடஞ்சி விழுந்துட்டு, அது போட்டே ஒரு பத்து பன்னெண்டு வருஷம்தான் இருக்கும் அந்த மண்டபம். அப்போ பார்த்துக்கிடுங்க அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்குமான வித்தியாசங்கள் எப்படி அப்படிங்கிறத. அதனால் அந்த காலத்து கோபுர கலசங்கள் அதனுடைய தன்மைகள் அப்படிங்கிறது வேறு, அதுக்குண்டான சக்தியே வேறு. அப்போ இப்போ அப்படி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கோயில் எத்தனையோ எத்தனையோ கும்பாபிஷேகங்களை கடந்திருக்கும் இல்லையா? அப்படி மழை கடந்து கடந்து வரும் பொழுது சில சில மாறுதல்கள் இயற்கையாகவே ஏற்படும் அப்படிங்கிறது யதார்த்தமானது தான். அதனால் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கோவிலை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருந்தாலும் கோபுர கலசங்களை பற்றி சில தகவல்களையும் சேர்த்தாப்புல பகிர்ந்துக்கிடுவோமே அப்படின்னு நினச்சேன். அதை உங்களோடு பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.